வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த முப்பத்தி இரண்டாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் நாம் நிஷ்டா பக்தியின் மோசமான மறுபக்கத்தை பற்றி பார்த்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய முப்பத்தி மூன்றாம் பகுதியில் நாம் தொடர்ந்து பக்தி மார்க்கம் தொடர்பான வேறு சில கேள்விகளுக்கு பதில்களை காண்போம் முதற் கேள்வி சைவர்கள் பின்பற்றும் சிவபக்தி மார்க்கத்தை பற்றியும் அதன் சாதனா முறைகள் பற்றியும் அவர்கள் பார்வையில் மோட்சம் என்பது எவ்வாறு அமைகிறது என்பதை பற்றியும் விளக்க முடியுமா சைவர்களை பொறுத்தவரை காஷ்மீர சைவம் என்ற ஒரு தொன்மையான பிரிவு அத்வைத கோட்பாட்டை ஏற்கிறது அதில் சிவனே பரபிரம்மம் அவனே பரமேஸ்வரன் உள்ளது சிவம் ஒன்றே ஒவ்வொரு ஜீவனும் தானே சிவமாய் ஆவதே அதில் நிலை காஷ்மீர சைவம் பெரிதும் தந்திர சாஸ்திரத்தை அடியொற்றியிருக்கிறது அதில் எத்தனையோ உட்பிரிவுகள் இருக்கின்றன அவற்றில் பலவும் குரு மூலமாக இரகசியமாய் கற்கும் சாதனா முறைகளாக இருக்கின்றன தாந்திரிக சைவத்தில் சிவனை மகாகாலன் கால பைரவன் கபால பைரவன் போன்ற உக்ர வடிவங்களில் பூஜிக்கும் முறைகள் உள்ளன ஆனால் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பிரபலமாய் இருப்பது சைவ சித்தாந்தம் ஆகும் வேதங்கள் புராணங்கள் சைவ ஆகமங்கள் இவற்றை பின்புலமாக கொண்டு அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் திருநாவுக்கரசர் எனும் நான்கு பிரதான சைவ நாயன்மார்கள் பக்தியுடன் பாடிய திருமுறைகளையும் திருமூலரின் திருமந்திரம் பின்னர் தாயுமானவர் போன்ற பல மகான்கள் காட்டித்தரும் எல்லாம் ஒன்று சேர்த்து உருவான சித்தாந்தமே சைவ சித்தாந்தம் ஆகும் பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மெய்கண்ட தேவர் இயற்றிய சிவஞான போதம் எனும் நூலே சைவ சித்தாந்தத்தின் பிரதான வழிகாட்டி நூலாக விளங்குகிறது சைவ சித்தாந்தம் பிரதானமாக பக்தியையே முன்வைக்கிறது ஆயினும் அதில் கர்மம் பக்தி அஷ்டாங்க யோகம் ஞானம் எனும் எல்லா வழிகளுக்கும் இடம் இருக்கிறது என்பதே சைவ சித்தாந்தத்தின் சிறப்பாகும் சைவ சித்தாந்தம் பதி பசு பாஷம் எனும் மூன்று தத்துவங்களை ஆதாரமாகச் சொல்கிறது பதி என்பது இறைவனாகிய சிவன் அவனே சத் சித் ஆனந்தமாக அதாவது மெய்ப்பொருளாகவும் அறிவாகவும் ஆனந்தமயமாகவும் இருப்பவன் பசு என்பது ஜீவர்களை குறிக்கிறது பாஷம் என்பது பசுக்களாகிய ஜீவர்களை உலகியலில் கட்டி போட்டு பத்தியாகிய சிவனை அடைய முடியாமல் தடுக்க பார்க்கிறது பாஷம் என்பது முப்பிரி நூலால் ஆகிய கயிறு போன்றது அதில் மூன்று மலங்கள் இருக்கின்றன ஆணவம் கன்மம் மாயை என்பதே அந்த மூன்று மலங்கள் ஆகும் ஆணவம் என்பது அகங்காரம் கர்மம் என்றால் கர்மங்கள் அதாவது செயல்களும் அவற்றின் பலன்களும் மாயை என்பது இல்லாததை இருப்பதாகவும் இருப்பதை இல்லாததாகவும் காட்டி நம்மை மயக்கத்தில் அழுத்துகிறது பத்தி பசு பாஷம் என்னும் இந்த மூன்றுமே ஆதியந்தமற்று எப்போதும் இருப்பவை அதாவது நித்தியமானவை என்கிறது சைவ சித்தாந்தம் பசுவாகிய ஜீவன் ஆணவம் கன்மம் மாயை என்னும் மூன்று மலங்களால் ஆன பாஷத்திலிருந்து விடுபட்டு பத்தியாகிய சிவனை அடைவதே மனித பிறவியின் நோக்கம் அதுவே முக்தி அல்லது மோட்சமாகும் ஆக சைவ சித்தாந்தம் நான் வேறு இறைவன் வேறு எனும் துவைத்த கோட்பாட்டில் உட்பட்டதே ஆகும் சிவலோகம் எனப்படும் கைலாசத்தில் பகவான் சிவன் குடியிருக்கிறார் அவரது துணைவியே பராசக்தி பார்வதி சிவனின் சக்தியாய் விளங்குபவள் அவளே சிவனே புருஷன் சக்தியே பிரகிருதி பிரகிருதியில் அதாவது படைப்பில் உள்ள அனைத்துமே பராசக்தியின் அம்சமே சிவனும் சக்தியும் வேறு அல்லர் சிவனின்றி சக்தி இல்லை சக்தியின்றி இல்லை சக்தியே மகா மாயையும் கூட சிவசக்தியின் ஐக்கிய ரூபமே அர்த்தநாரீஸ்வரர் அதாவது பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் தோன்றும் வடிவம் நாம கடந்த பிரம்ம தத்துவமான சிவனே சதாசிவன் எனப்படுகிறார் வேதங்கள் போற்றும் ஸ்ரீ ருத்ரனே அந்த சதாசிவன் அவரே பரமேஸ்வரனும் மகாதேவனும் ஆவார் உருவ அருவங்களை கடந்த அந்த சதாசிவமே லிங்க வடிவில் சைவர்களால் வணங்கப்படுகிறது அவ்வடிவில் மேலே இருக்கும் லிங்கப்பகுதி சிவனாகவும் கீழே இருக்கும் பீடம் பராசக்தியாகவும் உருவகப்படுத்தப்படுகின்றன சைவர்கள் பெரும்பாலும் சிவலிங்கத்தை வணங்கி பூஜிப்பதே மரபு ஆயினும் படைத்தல் காத்தல் அழித்தல் என முத்தொழில் செய்து ஊழி நடனம் புரிபவராய் நடராஜ வடிவத்தில் விளங்கும் சிவனையும் சைவர்கள் ஆராதிக்கலாம் அவ்வாறே சிவனின் தட்சிணாமூர்த்தி வடிவமும் ஆராதனைக்குரியதே வயதில் இளைய யோகி வடிவில் கையில் சின்முத்ரை தாங்கி தென்திசை நோக்கி அமர்ந்து மௌனத்தின் மூலமே பிரம்மாவின் பிள்ளைகளான சனக சனத்குமாரர்களுக்கு வேதாந்த மெய்ஞானத்தை வழங்கிய ஆதி குருவாக சிவன் தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் காட்சியளிக்கிறார் தமிழ்நாட்டு சிவன் கோவில்களின் தெற்கு பிரகாரத்தில் தெந்திசை நோக்கி அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்திக்கென ஒரு சிறு சன்னதி இருப்பது மரபு இனி சைவத்தில் மோட்சம் பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்ப்போம் மோக்ஷம் அல்லது முக்தியைப் பெற நான்கு பிரதான சாதனா மார்க்கங்களை சைவ சித்தாந்தம் காட்டித் தருகிறது அதில் முதலாவது தாச மார்க்கம் இதில் பக்தன் தன்னை சிவனுக்கும் சைவர்களுக்கும் சேவை செய்யும் தாசனாய் அதாவது அடியவனாய் கருதி பக்தி செய்கிறான் பூஜைக்கு மலர்கள் கொய்து வருவது சிவன் கோவிலை சுத்தப்படுத்துவது அடுத்தவர்களுக்கு கருணையோடு உதவுவது சிவனடியார்களை சிவனாகவே கண்டு அவர்களுக்கு அன்னமிட்டு உபச்சாரங்கள் செய்வது என்றெல்லாம் சேவையில் தீவிர ஈடுபாட்டுடன் ஈடுபடுவதே தாச மார்க்கம் இரண்டாவது சத்புத்திர மார்க்கம் அதாவது சிவனின் ஒரு நல்ல மகனாக தன்னை கருதி தன் தந்தையாம் சிவனுக்கு அணுக்கமாய் பூஜை செய்வது இதில் பக்தன் நாமஜபம் தோத்திரங்கள் சொல்வது சிவனை அர்ச்சிப்பது கிரமங்களின்படி பூஜை செய்வது சிவனையே சிந்திப்பது போன்ற சாதனைகளில் ஈடுபடுகிறான் கிரமப்படி பூஜை செய்ய குருவிடம் பஞ்சாட்சர தீட்சை பெறுவது அவசியம் நமஷ் சிவாய என்னும் மந்திரமே பஞ்சாட்சர மந்திரம் என போற்றப்படுகிறது பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிப்பது சைவத்தில் ஒரு முக்கிய சாதனை ஆகும் மூன்றாவது சக மார்க்கம் அதாவது சிவனின் உற்ற நண்பனாய் தன்னை கருதுவது இந்த மார்க்கம் யோக அதாவது அஷ்டாங்க யோக மார்க்கத்தோடு ஒத்திருக்கிறது அஷ்டாங்க யோகத்திலுள்ள யமம் நியமம் ஆச்சனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி போன்றவற்றை பழகுவான் சாதகன் இவற்றை பற்றி நாம் அஷ்டாங்க அல்லது ராஜயோகத்தைப் பற்றி பின்னர் விரிவாக பார்க்க இருக்கிறோம் சைவம் காட்டும் இந்த சக மார்க்கத்தில் பூஜை அர்ச்சனை போன்ற கிரியைகளுக்கு முக்கியத்துவம் இல்லை நான்காவது சன்மார்க்கம் இதுவே சிவனை அடையும் ஞானயோக வழியாகும் சிவதத்துவத்தை தத்துவத்தை முற்றிலுமாய் உணர்ந்து ஆழ்ந்த தியான நிலையில் சமாதி அனுபவம் பெற்று சிவனோடு ஐக்கியமாவதே சன்மார்க்கத்தின் நோக்கம் சிவபக்தியின் அறுதி நிலை இதுவே நேர்களே இந்த நான்கும் சைவ பாரம்பரியத்தில் முறையே கர்மயோகம் பக்தியோகம் ராஜயோகம் ஞானயோகம் இவற்றின் படிகளாக விளங்குகின்றன எனலாம் சிவபக்தர்கள் அவரவர்களின் ருச்சிப்படியும் தகுதிப்படியும் இவற்றில் ஒரு மார்க்கத்தை முக்கியமாக பற்றிக்கொண்டு சாதனை செய்யலாம் அல்லது ஒன்றையடுத்து ஒன்றாக இச்சாதனைகளை செய்து முன்னேறலாம் அதே சமயம் இவற்றில் ஒன்றை இருக பற்றிக்கொண்டு மற்ற மார்க்கங்களிலும் சாதனை செய்யலாம் உதாரணமாக தாச மார்க்கத்தில் இருந்தவாறே சிவப்பணிகளை பணிவோடும் அன்போடும் செய்யும் ஒருவன் அதே சமயம் சக மார்க்கத்தில் ஈடுபட்டு தாரணை தியானம் இவற்றிலும் ஈடுபடலாம் முதன் மூன்று மார்க்கங்களின் வழி வருபவர்கள் சன்மார்க்கத்தில் வந்து பூரணத்துவம் அடையலாம் சைவ சித்தாந்தத்தில் மரணத்துக்குப் பின் ஒரு சைவன் அடையும் முக்தி அல்லது மோட்ச நிலை எப்படிப்பட்டது என்று பார்ப்போம் நாம் முன்பே வைஷ்ணவத்தில் பார்த்த சாலோக்கியம் சாமீப்பியம் சாரூப்பியம் சாயுஜ்யம் போன்ற மோட்ச நிலைகள் சைவ சித்தாந்தத்திலும் குறிப்பிடப்படுகின்றன எல்லா நிலைகளுமே பிறப்பு இறப்பற்ற நிலையே எப்படி வைஷ்ணவத்தில் பகவான் விஷ்ணுவின் வாச்சஸ்தலம் வைகுண்டம் என்றும் அங்கே சாலோக்க சாமீப்பிய மோட்சம் பெற்றவர்கள் எப்படி பகவானின் அருகிலேயே இருக்கும் பாக்கியம் பெறுகிறார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுபோலவே சைவத்தில் சிவனின் இருப்பிடம் சிவலோகம் அல்லது கைலாசம் எனப்படுகிறது தாச மார்க்கத்தில் சாதனை செய்து நிறைவு பெற்றவர்கள் மரணத்துக்குப் பின் சிவலோகத்திற்கு வந்து சேர்ந்து சிவனுக்கு நித்தியமாய் சேவை செய்பவர்களாய் ஆகிறார்கள் அதுவே சாலோக்கிய முக்தி சத்புத்ர மார்க்கத்தில் வந்து நிறைவு பெற்றவர்கள் மரணத்துக்கு பின் கைலாயத்தில் சிவனுக்கு அருகிலிருந்து அவருக்கு பூஜை அர்ச்சனைகளை செய்து நித்தியமாய் ஆனந்தம் அனுபவிக்கிறார்கள் அதுவே சாமீப்பிய முக்தி மூன்றாவது மார்க்கமாகிய சக மார்க்கத்தில் வந்து முழுமை பெற்றவர்கள் மரணத்துக்கு பின் கைலாயத்திற்கு வந்து சேர்ந்து அங்கே சிவனின் ரூபத்தையே அதாவது சாரூபிய முக்தியை பெறுகிறார்கள் மேலே சொன்ன நான்காவதான சன்மார்க்கத்தில் சாதனை செய்து முழுமை பெற்ற சைவர்கள் மரணத்துக்குப் பின் சதாசிவனோடு ஒன்றாய் கலந்து விடுகிறார்கள் இதுவே சாயுஜ்யம் ஆகும் அது தண்ணீரில் உப்பு கலந்து நீருடன் ஒன்றாகி ஒன்றாகிவிடுவதைப் போன்றது ஆயினும் உப்பு சுவை எப்படியும் தங்கியிருப்பதைப் போல பசுவாகிய அந்த ஆத்மாவின் தனித்தன்மை நீங்குவதில்லை அதாவது சதாசிவனோடு ஒன்று கலந்தாலும் அது இரண்டழிந்த அத்வைத்த நிலை அல்ல என்கிறார்கள் நேயர்களே நாம் தமிழ்நாட்டில் பரவலாய் பின்பற்றப்படும் மெய்கண்ட சம்பிரதாயத்தின் அடிப்படையில் மேற் பல தகவல்களையும் திரட்டி தந்தோம் இவற்றில் சற்று மாறுபாடுகளுடன் கூடிய அகோர சிவ பத்ததி என்னும் பிரிவும் பரவலாய் பின்பற்றப்படுகிறது தமிழ்நாட்டில் முற்றிலும் தமிழ் சார்ந்த சைவப் பிரிவுகளும் உண்டு அவ்வாறே எங்கள் மார்க்கம் வேதம் சார்ந்ததல்ல என்று பறைசாற்றும் லிங்காயத் மார்க்கம் கர்நாடகாவில் பரவலாய் பின்பற்றப்படும் ஒரு தீவிர சைவ மார்க்கம் ஆகும் இரண்டாம் கேள்வி சாக்தத்தில் உள்ள பக்தி மார்க்கம் பற்றியும் மோட்சம் பற்றியும் சொல்ல முடியுமா சாக்தத்தில் ஏராளமான பிரிவுகள் உள்ளன சக்தியை வழிபடுவதில் நிறைய வித்தியாசமான நாம ரூபங்களும் இருக்கின்றன குறிப்பாக தாந்திரிக மார்க்கத்தில் பற்பல ரகசியமான சாதனா முறைகள் இருக்கின்றன தேவியை உக்ர வடிவில் காளி மகாகாளி ஷியாமா காளி குஹ்ய காளி காளி ஸ்மசான காளி என்றெல்லாம் வணங்கும் பல முறைகள் இருக்கின்றன தவிர காளியின் அழிக்கும் சக்தியை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் விதத்தில் தாரா தூமவதி சின்னமஸ்தா போன்ற பெயர்களில் அவர்களுக்கே உரிய வெவ்வேறு பயங்கர வடிவங்களில் வழிபடும் ரகசிய தாந்திரிக வழிபாடுகள் உண்டு ஆயினும் காளியை நம்மை காக்கும் தெய்வமாக நமக்கு பாதுகாப்பும் அருளும் வழங்கும் தெய்வமாக பத்ரகாளியாகவும் துர்கையாகவும் வணங்கும் முறை இந்தியா முழுவதும் காணப்படுகிறது அதே பத்ரகாளியை பிறவி பெருங்கடலிலிருந்து நம்மை கரை சேர்ப்பவளாய் பவதாரிணியாய் வணங்குவதும் இருக்கிறது காளி உபாசனை வடகிழக்கு இந்திய பகுதிகளில் அதாவது ஒடிசா மேற்கு வங்கம் அஸ்ஸாம் பகுதிகளில் அதிகம் தமிழ்நாட்டில் காளியின் ரூபத்தையே உக்ரம் குறைவாகவும் சாமானியரும் வைதிக முறைப்படி அல்லாது எளிமையாய் வழிபடும் விதத்திலும் மாரியம்மன் கருமாரி பீடாஹாரி என்றெல்லாம் தேவிக்கு கோவில்கள் உண்டு காளியின் பயங்கர ரூபத்துக்கு மாற்றாக தேவியை பேரழகும் இனிமையும் கருணையும் அன்பும் நிறைந்த தோற்றத்தில் லலிதா திரிபுர சுந்தரியாக வணங்கும் ஸ்ரீவித்யை எனும் வழிபாட்டு மார்க்கம் தென்னிந்தியாவில் மிகவும் பரவலாக உள்ளதாகும் ராஜராஜேஸ்வரி என்றும் ஷோடசி என்றும் அந்த திருப்புரசுந்தரி அழைக்கப்படுகிறாள் ஸ்ரீவித்யா உபாசனை தமிழ்நாடு கேரளம் ஆந்திரா போன்ற தென்னிந்திய பகுதிகளில் பிரதானமாக விளங்குகிறது அந்த லலிதா திருப்புர சுந்தரி தேவியை மீனாட்சி காமாட்சி அகிலாண்டேஸ்வரி பார்வதி என்ற பல பெயர்களிலும் வழிபடுகிறார்கள் ஸ்ரீவித்யா மார்க்கத்தில் சக்ரம் என்னும் யந்திர வழிபாடும் உடன் சேர்ந்திருக்கிறது ஸ்ரீ சக்கரம் என்பது சிவசக்தி கோட்பாட்டை ஒரு கோல வடிவில் சித்திரமாக தாமிர தகட்டிலோ ஸ்படிகத்திலோ உருவாக்கி சாஸ்திரப்படி வழிபடும் முறையாகும் அவ்வடிவமைப்பில் கீழ் நோக்கிய நான்கு முக்கோணங்களும் மேல் நோக்கிய ஐந்து முக்கோணங்களும் சேர்ந்து ஒரு நட்சத்திர வடிவில் அமைந்திருக்கும் கீழ்நோக்கிய நான்கு முக்கோணங்கள் சிவ தத்துவத்தையும் மேல் நோக்கிய ஐந்து முக்கோணங்கள் சக்தி தத்துவத்தின் குறியீடாகவும் சொல்லப்படுகின்றன தவிர இந்த ஸ்ரீயந்திரத்தில் வட்ட வடிவில் அமைந்துள்ள தாமரை இதழ்களும் மேலும் சில வட்டக்கோடுகளும் சதுர வடிவில் ஒரு வெளிச்சுவர் போல அமைந்த கோடுகளும் இருக்கின்றன இவற்றிற்கெல்லாம் பற்பல தத்துவ விளக்கங்கள் உண்டு இந்த சக்கரத்தின் மத்தியில் இருக்கும் புள்ளி பிந்து எனவும் அது சிவசக்தியின் ஐக்கியத்தையும் படைப்பின் தொடக்கம் மற்றும் அறுதியின் குறியீடாகவும் குறிப்பிடப்படுகிறது எப்படி லிங்க வடிவு சைவர்களால் சிவசக்தி தத்துவத்தின் வடிவமாக பூஜிக்கப்படுகிறதோ அவ்வாறே ஸ்ரீ யந்திரம் ஸ்ரீவித்யா உபாசனையில் சக்தி சிவ தத்துவத்தின் வடிவமாய் பூஜிக்கப்படுகிறது எனலாம் தேவி மகாத்மியம் என்னும் புராணத்தின்படி துர்கையாகிய சக்தியே லக்ஷ்மியும் சரஸ்வதியுமாய் இருக்கிறாள் இப்படி லக்ஷ்மி சரஸ்வதி துர்கையாக தேவியை ஒன்பது நாட்கள் வழிபடும் நவராத்திரி பண்டிகை பாரதம் முழுவதும் கொண்டாடப்படும் ஒன்றாகும் எப்படி வைஷ்ணவர்களுக்கு விஷ்ணுவை ஆயிரம் நாமங்களில் போற்றி துதிக்கும் விஷ்ணு சகசிரநாம பாராயணம் ஒரு பக்தி சாதனையாக இருக்கிறதோ அவ்வாறே ஸ்ரீவித்யா உபாசனையில் தேவியின் ஆயிரம் நாமங்கள் கொண்ட லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் முக்கிய பங்கு வகிக்கிறது தீவிர ஸ்ரீவித்யை உபாசகர்கள் முறைப்படி குருவிடமிருந்து ஷோடசி மந்திர தீட்சை பெற்று அதை விடாது ஜபித்து முறைப்படி ஸ்ரீசக்கர பூஜையும் செய்வது அவசியம் ஒட்டுமொத்தமாக சாக்தம் என்று பார்த்தால் அதில் உள்ள பல்வேறு பிரிவுகளில் துவைத்த அத்வைத்த விசிஷ்டாத்வைத்த பார்வைகளில் பரமாத்மாவான தேவிக்கும் ஆத்மாவாகிய மானுடற்குமான உறவுகள் கற்பிக்கப்படுகின்றன என்றாலும் துவைத்த பாவமே பரவலாக இருக்கிறது ஸ்ரீவித்யா உபாசனையில் தேவியை அனைத்துயிர்களுக்கும் தாயாக லோக உலகை பிறப்பித்த லோக ஜனனியாக வணங்குவது சாக்தர்களுக்கு மனதுக்கு மிகவும் உகந்த வழியாக அமைகிறது தாய் என்பை விரும்பாதவர் யார் தாய் அன்பில் உருகாதவர் யார் தாயிடம் நமக்கு இருக்கும் சுவாதீனம் வேறு யாரிடமும் இருப்பதில்லை அல்லவா தாய் நமது குற்றம் குறைகளை எளிதில் மன்னிக்கிறாள் சகித்துக் கொள்கிறாள் நாம் பிடிவாதம் பிடித்தாலும் பொறுமை காக்கிறாள் அதனால்தான் ஆண் பெண் பேதமின்றி தேவியை தாயாய் வணங்குவது பலருக்கும் மிக இயற்கையாக அமைந்து விடுகிறது லலிதா சஹசிரநாம ஸ்தோத்திரமே ஓம் ஸ்ரீமாத்ரே நமக அதாவது மாதாவே போற்றி என்றுதான் தொடங்குகிறது வைஷ்ணவர்களுக்கு வைகுண்டம் போல தேவி திரிபுர சுந்தரியின் இருப்பிடம் தேவிலோகம் என்றும் ஸ்ரீநகரம் என்றும் கைலாசம் என்றும் குறிப்பிடப்படுகிறது அங்கே தேவி சகல தேவ தேவியரும் வழிபட ஆனந்த நிலையில் சதா விழித்திருப்பவள் அவளே சகல ஞானத்தின் சக்தியின் வடிவாய் அங்கே உரைகிறாள் ஒரு சாக்தன் தனது பக்தி சாதனை மூலம் தேவியின் அருள் பெற்று பிறப்பு இறப்பு சுழலை கடந்து தேவிலோகத்தை அடைந்து அவளுக்கு சேவை செய்து நித்தியமாய் ஆனந்தம் அனுபவிப்பதே மோக்ஷம் என்பது ஒரு கோட்பாடு ஸ்ரீவித்யா உபாசனை மார்க்கத்தில் தேவி பக்தன் தன் அகங்காரத்தை முற்றிலுமாய்த் துறந்து சிவ சக்தி ஐக்கிய ரூபிணியான தேவியோடு ஐக்கியமாகி தன் தனித்துவத்தை இழப்பதே மோக்ஷமாகும் ஆக ஸ்ரீவித்யா உபாசனையின் அறுதிநிலை துவைத்த பக்தியின் மூலம் முன்னேறி அத்வைத்த நிலையை அடைவதே ஆகும் எனலாம் மூன்றாம் கேள்வி அமைகிறது சாக்தத்தில் ஏராளமான பிரிவுகளும் கோட்பாடுகளும் இருக்கின்றன என்று ஏற்கனவே சொன்னோம் அதன்படி சிவனுக்கும் சக்திக்கும் உள்ள உறவு வழிபாட்டு ரீதியிலும் உருவகமாகவும் தத்துவ ரீதியிலும் பல வகைகளில் சித்தரிக்கப்படுகின்றன சைவர்கள் சிவனில்லையேல் சக்தி இல்லை என்பதை வலியுறுத்துகிறார்கள் என்றால் சாக்தத்தில் சக்தி இல்லையேல் சிவனில்லை என்கிற கோட்பாடு அதிகம் வலியுறுத்தப்படுகிறது எனலாம் காளி வழிபாட்டில் காளியானவள் செயலற்று படுத்திருக்கும் சிவபெருமானின் மார்பு மீது நின்று நடனம் புரிபவளாகவே சிற்பங்களிலும் ஓவியங்களிலும் சித்தரிக்கப்படுகிறாள் தத்துவார்த்தமாக பார்த்தால் இதில் சிவன் வெறும் உணர்வு மயமாய் இருந்து கொண்டு செயல்களும் குணங்களும் அற்று அனைத்தையும் வெறும் சாட்சியாக காண்பவராகவும் அவரது சக்தியான காளியே படைத்தல் காத்தல் அழித்தல் எனும் முத்தொழில்கள் செய்வதாகவும் அறிவுறுத்தப்படுகிறது சாங்கிய கண்ணோட்டத்தில் இதை பார்த்தால் சிவனே புருஷன் காளியே பிரகிருதி ஸ்ரீவித்யை மார்க்கத்தின்படி தேவி லலிதா திரிபுர சுந்தரி காமேஸ்வரனான சிவனின் மனைவியாகவும் காமேஸ்வரனின் பிராண நாடியாக விளங்குபவளாகவும் அவரது சக்தியாகவும் செயல்படுகிறாள் சக்தியின் ஐக்கியத்தின் மூலமே இந்த பிரபஞ்சம் தொடக்கம் கொண்டது அவரே தானாகவும் இருந்து தேவி படைத்தல் காத்தல் அழித்தல் எனும் முத்தொழில்களையும் செய்கிறாள் அவளையே சிவனாகவும் அவளையே சிவசக்தி ஐக்கிய ரூபிணியாகவும் துதித்து லலிதா சஹசிரநாமம் நிறைவுக்கு வருகிறது தாந்திரிக குண்டலினி யோக மார்க்கத்தில் மூலாதாரத்தில் உறங்கும் சக்தியை எழுப்பி அதனை படிப்படியாக சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் என்று அடுத்தடுத்த சக்கரங்களின் வழியாக மேலெழுப்பிச் சென்று கடைசியாக உச்சந்தலையிலுள்ள சஹஸ்ரார சக்கரத்திற்கு கொண்டு செல்லும் போது அங்கே சக்தி ஐக்கியம் ஏற்பட்டு ஒரு மனிதன் மோட்ச நிலையை அடைவதாக சொல்லப்படுகிறது நேயர்களே இத்தொடரின் அடுத்த பகுதியில் நாம் மேலும் பக்தி மார்க்கம் பற்றி தொடர இருக்கிறோம் அதில் விஷ்ணு பக்தியில் பிரபத்தி அல்லது சரணாகதியின் முக்கியத்துவத்தை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம்